ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு தொடங்க போகிற ஆர்சிபி அணி எதிரான போட்டியை கட்டாயம் நாங்கள் வெற்றி பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நட்சத்திர வீரர், எல்லாருமே ஏங்கிட்டு இருந்த வீரர்னு சொல்லாங்க, இப்போ எங்கள் அணியில் இணைஞ்சிருக்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் அணி இன்னும் கூடுதல் பலமாயிருக்கு. கண்டிப்பாக இந்த வாட்டி கோப்பையும் மிஸ் பண்ண மாட்டோம், இன்றைக்கி நடங்க போகிற போட்டியும் நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காரு மும்பை இந்தியன்ஸ் அணி பவுலிங் பயிற்சியாளர் லசித் மலிங்கா. அது மட்டும் இல்லாமல் தொடர் தோல்வி குறித்தும் இன்னைக்கு போட்டி குறித்து ஓப்பனாக பேசுனது நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி ஆர்சிபி கூட போட்டி. அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் லசித் மலிங்கா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக எங்களோட தொடர் தோல்வி எங்களுக்கு தெரியுது, ஆனால் கம்பேக் கொடுக்கறதுல எங்கள் அணி போன்ற ஒரு அணியை நீங்கள் பார்த்ததில்லை, ஏன்னா அது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு கம்பேக் ரொம்ப அசுரத்தனமாக இருக்கும். எங்கள் பிளேயர்கள் எல்லாமே நல்ல வீரர்கள் தான், நல்ல ஒரு டேலண்டட் வீரர்கள் தான். நாங்கள் பிளான் பண்ணது கிரவுண்டில் எக்ஸிக்யூட் பண்ணல, அதுக்கு மேலே நாங்கள் அதனால தான் தோல்வி தோல்வி அடைஞ்சிருக்கோம். இதுக்கு மேலே கண்டிப்பாக நாங்கள் அந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ணலே போதும், வெற்றி உறுதி. அது மட்டும் இல்லாமல் ஜஸ்பிரித் பும்ரா மீண்டும் அணியில் இணைஞ்சிருக்கார், பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவர் போன்ற ஒரு வீரர் அணியில் வந்திருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா மேட்சை மாற்றி கொடுக்குற பிளேயர் அவர். அவர் வந்திருக்குது ஆஸ் ஏ போலிங் கோச்சாக எனக்கு இன்னும் கூடுதல் பலமாக இருக்குது. இந்த வாட்டி ஆர்சிபி அணியை நாங்கள் விட மாட்டோம், கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்றே தீருவோம். எங்களோட நோக்கம் எல்லாமே கோப்பையை வெல்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காருங்க. செம்ம கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காரு லசித் மலிங்கா. ஏன் வராதுங்க? ஏன்னா பும்ரா கம்பேக் கொடுத்துருக்காருங்க. ஏன்னா பும்ராக்கோசரம் மும்பை இந்தியன்ஸ் அணி ஏங்கிட்டு இருக்காங்க. அவர் இல்லைன்னா டீமே இல்லைன்னு அந்த மாதிரி நிலைமையில தான் இப்போ இருக்காங்க. எப்படி சொல்கிறது, ரொம்ப சோகத்தில் இருக்கிற மும்பையை உற்சாகப்படுத்துவாரா வந்து ஜெயிச்சு குத்துன்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அவர் இன்ஜுரியிலேருந்து வந்து டேரெக்டாக மேட்ச்சில் களமிறங்குறாங்க. இன்றைக்கி போட்டியில் கண்டிப்பாக பும்ரா விளையாடுவார்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. கண்டிப்பாக ஆர்சிபி அணி என்னடா டேய் இத்தனை நாளாக விளையாடுறது கரெக்டாக எங்கள் மேட்ச் அப் வரணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கண்டிப்பாக ஒரு பயத்தில் இருப்பாங்க. ஏன்னா பும்ரா போன்ற ஒரு வீரர் வந்திருக்கிறது உண்மையாக ஒரு பயத்தை உண்டாக்கி உண்டாக்கி இருக்கும். பார்க்கலங்க இன்றைக்கி ஜஸ்பிரித் பும்ரா எந்த மாதிரி ஒரு அனல் பறக்கிற போ பால் போடுறாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸ் நல்லா இருக்குங்க. ஏன்னா யங்ஸ்டார் சூப்பராக அந்த விக்னேஷ் புத்தூர் சொல்லிட்டு ஸ்பின்னர்ஸ் இருக்கட்டும் எல்லாருமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. பும்ரா வந்தாருன்னா இன்னும் ஆள் தாங்க, டீம் அப்படியே வலுவாக இருக்கும் போலக்குது. கண்டிப்பாக போலிங் அட்டாக் பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்க்கலாங்க இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு மேலேயும் நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வி தழுவுனா பிளே ஆஃப்ஸ் கனவு கிட்டத்தட்ட போயிடும். ஏன்னா மூணு போட்டி ஆல்ரெடி தோத்துட்டாங்க, நாலில் அதுக்கடுத்து வர வர போட்டியை தோத்துனே இருந்தால் அவங்க வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம Trent Boult and Deepak Chahar, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா, இவங்க மூணு பேரோட ஃபேஸ் அட்டாக் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க ஆர்சிபி பேட்ஸ்மேனுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி எப்படி பர்ஃபார்மன்ஸ் ஆனால் பறக்க போது மும்பை இந்தியன்ஸ் ஒன் சைடாக ஆர்சிபியை வீழ்த்துவாங்களா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.